Hello friends, back to Bhavani lifestyle. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு கேக் பண்ண போகிறோம். கிறிஸ்மஸ் வர பார்த்தீங்களா, எளிமையான முறையில் ஹாப்பி கிறிஸ்மஸ் மேரி கிறிஸ்மஸ் கொண்டாடலாம். நீங்கள் என்னென்ன வச்சு கேக் பண்ணணும்னு சொல்லுங்கள். என்கிட்ட பெருசாக எதுவுமே பொருள் இல்லை, இருக்கிறத வச்சு சிம்பிளாக நம்ம ஒரு கேக் பண்ணுறோம். எல்லார் வீட்டிலையும் கேக் பண்ணும்போது நம்ம வீட்டில் கேக் இல்லைன்னா அது தப்பாயிரும் பார்த்தீங்களா. சிம்பிளான பொருளை 3 பொருளை வச்சு நம்ம கேக் பண்ண போகிறோம். வாங்க பண்ணலாம். எளிமையான முறையில் கேக் பண்ணுறதுக்கு எளிமையான ஒரு கப்பு ரவை. இதனால் பொடி ரவை தான் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் பொடிச்சிக்கலாம் இன்னும். இப்போ பாருங்க, ரவையை வந்து ஏற்கனவே பொடி ரவை தான் இந்த அளவுக்கு நமக்கு பொடிச்சிருக்கேன். இப்போ நம்ம இந்த பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ ஒரு கப்பு ரவைக்கு 3/4 கப்பு ஒயிட் சுகர். இதையும் நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ என்கிட்ட வந்து கேக்கில் ஊற்றுற மாதிரி வெண்ணிலா எசன்ஸு அந்த எசன்ஸ் எதுவுமே இல்லை. அதனால் மணத்துக்காக 4 4 ஏலக்காய், இப்போ சீனியும் நல்லா ஃபைன் பவுடர் நம்ம பொடிச்சு எடுத்தாச்சு. நல்ல ஒரு ஏலக்காயோட மணம். பின்ன இந்த குட்டி கிளாஸ்க்கு 3/4 கிளாஸ் எண்ணெய் எடுத்திருக்கேன். மணம் இல்லாத எண்ணெய், தேங்காய் எண்ணெய் எடுக்கலைன்னா நார்மல் சமையல் எண்ணெய். இதை அப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பின்ன கொஞ்சம் விக்ஸ் வச்சு நம்ம எல்லாம் போட்ட பொருளை எல்லாம் மொத்தமாக ஒரு 10 நிமிஷம் கை விடாமல் கிண்டி எடுத்துக்கலாம். இப்போ இதில் எண்ணெய் வந்து மிதக்குது பார்த்தீங்களா, அந்த எண்ணெய் மாவு பால் எல்லாம் மொத்தமாக மிக்ஸ் ஆகி ஒன்று சேர்ற வரைக்கும் கிண்டிக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் வந்து கேக்கோட பெட்டர் வந்து ரெடி ஆகும். இப்போ நல்லா நம்ம கலக்கியாச்சு. கடந்த ஒரு 10-15 நிமிஷம் கலக்கினால கொஞ்சம் நம்ம ஷேப் வந்து நல்லா சேஞ்ச் ஆச்சு. இப்போ நம்ம கேக் பெட்டர் ரெடி. இப்போ இப்படி ஒரு சட்டி எடுத்திருக்கேன். லேசாக ஈரமாக இருந்ததுன்னு லேசாக சூடு பண்ணேன், அதனால் இப்படி பிடிச்சிருக்கேன். எவ்வளோ முடியுதோ நம்ம ஆயில் எடுத்து ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணிடலாம். இப்போ பாருங்க, ஆயில் நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இதுக்குள்ளே ஒரு பொருள் போடணும். இந்த கோதுமை மாவு எதுக்கு போடுறோன்னா கேக் ஒட்டியும் பிடிக்காது. ப்ளஸ் வந்து வெந்து வரும்போது அந்த கேக்குக்குள்ளே வந்து எல்லாமே வந்து நல்லா ஒரு ப்ரௌன் ஷேடில் வரும். எவ்வளோ முடியுதோ இந்த மாவை நல்லா அப்படி சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து கோதுமை மாவை சட்டிக்குள்ளே எல்லாமே இப்படி பாருங்கள் போட்டு சுற்றி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்க மாவை இதில் ஊற்றிடலாம்.
இப்போ மாவை ஊற்றின பிறகு நம்ம லேசாக அப்படி குலுக்கி விட்டுக்கலாம். எதுவும் பபுள்ஸ் இருந்தால் வெளியே வந்துடும். இப்போ நம்ம குக்கரை நல்லா ஹீட் பண்ணியாச்சு. இப்படி ஒரு ரிங்கை வச்சிடலாம். இப்போ மறுபடியும் இப்படி வச்சுட்டேன். கேஸ் வந்து சிம்மில் தான் இருக்கணும். இது 15லேருந்து 20 நிமிஷம் ஆகும். கேஸ் சிம்மில் தான் இருக்கணும். பின்ன அந்த குக்கர் முடியல நம்ம வந்து ரிங் இருக்கக்கூடாது, பின்ன நம்ம விசில் இருக்கக்கூடாது. அதை நல்லா இப்படி இப்படி மூடிடலாம். இப்போ வந்து நம்ம எளிமையான கேக்கில் எளிமையான முறையில் பண்ணுறது. என்கிட்ட நட்ஸ் எதுவுமே இல்லை. கொஞ்சம் காஞ்ச திராட்சை கருப்பு கலரு, இது வந்து 9 டேட்ஸ் லைன் என்ன சொல்லுவாங்க, பேரிச்சம்பழம் வாய் திக்குது. இல்லை இது வந்து வெள்ளரி விதை. இது மூணையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். மேலே அப்படியே லேசாக நம்ம தூத்தி விட்றதுக்காக. இப்போ மீண்டும் குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க இதை அப்படியே மேலே தூக்கி விட்டுடலாம். கருப்பு கலரு காஞ்ச திராட்சை, பின்ன அதுக்கப்புறம் நம்ம பேரிச்சம்பழம் எல்லாம் இது காஞ்சது தான். இதை போட்டு இப்படி பர பர பரன்னு மழை சாரல் மாதிரி தூத்தி விட்டுறலாம். இதை இப்போ 15 நிமிஷம் நம்ம இதை ஓப்பன் பண்ணக்கூடாது, சரியா? வெயிட் பண்ணுங்க.
ஆகிட்டு நான் 20-25 நிமிஷம் ரெடியாகவும் நினச்சேன். ஆனால் நல்லா இப்போ மணம் வருது. இது வந்து கொஞ்சம் டைம் எடுத்துட்டுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒரு கத்தி வச்சோ ஒரு குச்சி வச்சோ கம்பி வச்சு குத்தி பார்க்கலாம் எந்த அளவு வந்திருக்குன்னு. ஒட்டாமல் வரணும். ஒட்டுனா வேகலைன்னு அர்த்தம். பாருங்கள், கத்தியில் கொஞ்சம் கூட ஒட்டலை. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டுடலாம். இப்போ நல்லா ஆறிட்டுது. நாலா பக்கமும் இப்படி லேசாக தெம்மி எடுத்துடலாம். நீங்கள் மேரி கிறிஸ்மஸ்க்கு எந்த கேக் பண்ணுன்னு சொல்லுங்கள். பாருங்கள், இப்படி தட்டின உடனே இப்படி வந்து அழகாக விழுந்துட்டு இப்போ இதை இப்படி மாற்றி போட்டுடலாம். நான் இந்த கேக் இதான் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னே நான் பண்ணது இல்லை. வாங்க அனைவரும் கேக் சாப்பிட்டு நம்ம கிறிஸ்மஸ் கொண்டாடலாம். இதான் ஃபஸ்ட் டைம் பண்ணேன். ஆனால் நல்லா வந்திருக்கு. ஆனால் நல்லா டைம் எடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு 20-25 நிமிஷம் ஆகும்னு நினச்சேன். 3/4 மணி நேரமாக ஆகிட்டு. என் கேக் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அனைவருக்கும் மேரி கிறிஸ்மஸ், ஹாப்பி கிறிஸ்மஸ். நீங்கள் எந்த கேக் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். மீண்டும் நல்ல ஒரு பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata, bye bye, see you.